வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடை ரிசல்ட் குறித்தான ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஸோ இது வந்து எப்படி இந்த ரிசல்ட் ஆனது விடுவாங்க, அதே மாதிரி இந்த அளவுக்கு வந்து ரொம்ப தாமதமாகிட்டே இருக்குது. ஸோ இந்த ரிசல்ட்டு இன்றைக்கி வருமா நாளைக்கு வருமா இல்லை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கட்டுனர் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ்மேன் பேக்கேஜர் ரெண்டு பேருக்குமான ரிசல்ட்டை தான் வந்து விட போகிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றவங்களுக்கு தான் இந்த வேலையானது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதில் வந்து ஒவ்வொரு மாவட்டங்களாக தான் அந்த ரிசல்ட் ஆனதை விடுவாங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரே டைமில் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரே டைமில் கிடைக்கிறது ரொம்ப வாய்ப்பு குறைவு. ஒவ்வொரு மாவட்டங்களுக்காக தான் இந்த ரிசல்ட் ஆனது வந்து விடுவாங்க அப்படின்றது மாதிரி அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நிறைய மாவட்டங்களில் காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். அதாவது அந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தேவைப்படுறாங்க, ஆனால் ஒரே ஒரு ஆள் தான். கட்டுநராக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஒரே ஒரு ஆள் தான் இருக்கா அப்படிங்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த வேலையை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி சம்பளம் எல்லாமே வந்து சொல்லிட்டோம். ஒரு ஆண்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தற்காலிகம். நீங்கள் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கப்புறமா தான் அது நிரந்தர பணியாக நியமிப்பாங்க. ஸோ இதில் வந்து இந்த ரிசல்ட்டை தாமதமாகறதுல வந்து நிறைய பேர் ஒரு குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் கொடுத்தால்தான் இந்த வேலை கிடைக்கும் என்றாங்களே, அது உண்மையா? 5 லட்சம் வரை வாங்குறாங்கன்றாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா லேட் ஆகுதா அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக அப்படிலாம் கிடையாதுங்க. ஸோ இந்த ரிசல்ட்டுக்கு லேட் ஆகிறதுக்கு காரணம் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் அந்த கணக்கெடுப்பு பணி வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுது. ஸோ இதோ கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நான் வந்து ஒரு ஆள் தான் வேலை செய்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக இன்னொரு ஆள் தேவைப்படுது. அது நீங்கள் இருக்கிற ஏரியாவாக கூட இருக்கலாம். ஸோ அதனால தான் வந்து கொஞ்சம் நேரம் டிலே ஆகுது. கூடிய விரைவில், அதாவது இன்னும் ஒரு வார காலம் கண்டிப்பாக ஆகும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அந்த ரிசல்ட் விடுவாங்க. ஸோ அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாவட்டங்கள் ரிசல்ட் தயாராக இருக்குது அப்படின்னு ஒரு தகவலும் மகிழ்ச்சியான தகவலும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்ற அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.